Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
சோஃபியா இருக்காங்களா?
இதோ பக்கத்துல இருக்காங்க சார், சோஃபியா இருக்காங்க.
சார், ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன், அது பெரிய சாதனை. நீங்க அதை தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு மேல் படிப்புக்கான உதவி இப்ப நீங்க பள்ளி முடிக்கிறவரெல்லாம் நான் நான் பண்றேன். அதுக்கப்புறம் என்னை வந்து மீட் பண்ணுங்க, பேசுவோம். எங்க போகணும் என்னங்கிறது நீங்களும் முடிவு பண்ணுங்க, அவங்களையும் பேசுங்க. எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் நான் கேட்கிறேன். அது கனவை சுருக்கிக்காதீங்க. நல்லா படிப்பு வருது, எதுக்கு சுருக்கணும்? உங்க மார்க்கெல்லாம் பார்த்தேன் நானு. நான் என்னோட ஸ்கூல் காலத்துல நான் அந்த மாதிரி மார்க்கெல்லாம் பார்த்ததே இல்லை. என் பக்கத்துல உட்கார்ற பையன் கூட பார்த்தது இல்லை. அதனால நல்லா படிக்கிறவங்க கண்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நல்லா படிங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சார்
கவலையெல்லாம் அவங்க படுவாங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சார் உங்க ஆக்சுவலாக உங்க ரசிகர் சார் நான்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷங்க.
சார் சார் எங்களை மதிச்சு இந்த அளவுக்கு நீங்க இது பண்ண ரொம்ப பெருமையா இருக்கு சார் எங்களுக்கு.
இல்ல இல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். இந்த நன்றி நன்றி மறக்க மாட்டேன் சார். ரொம்ப நன்றி சார்.
அதாவது இப்ப கல்வியில தமிழகம் முதல் இடத்துல இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா,
சரி சார்,
அதுல உங்க பங்கு இருக்கு.
சரி சார், சரி சார், சரி சார். ரொம்ப சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அது உங்களையும் சேர்த்துதான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சார், பிரின்சிபல் பிரின்சிபல் பேசுமா சார்?
ரொம்ப நன்றி சார்.
Principal sir.
வணக்கம். அப்ப அவருக்கு சொன்னது உங்களையும் சேரும்.
Good evening sir. Good evening. ரொம்ப சந்தோஷம் சார் உங்ககிட்ட பேசுனது. இது கண்டிப்பா எங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எங்களோட ஸ்கூல்ல படிக்கிற எல்லா பசங்க, ஈவன் ஸ்டேட் ஃபுல்லாவே ரொம்ப என்கரேஜ்.
எல்லாரையும் நல்லா படிக்க வைங்க.
கண்டிப்பா சார்.
இப்பவே பேசுறாங்க தமிழ்நாடு பத்தி, இன்னும் பேச வைங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். படிக்க வைப்போம் சார். நம்ம எப்பவும் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்ல இருப்போம் சார்.
ஆமா ஆமா, அப்படி இருக்கிற உங்க கையில தான் இருக்கு அதெல்லாம்.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you.
Thank you so much.
வணக்கம்.